வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இருபது டாலர் சரிஞ்சு காணப்படுற வேலையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்பு ஏற்றம் காணுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஏற்கனவே சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை கடைசியாக ஒரு கிராம் நூற்றி இருபதாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிவுடன் நூற்றி பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிவோட தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் இருபது பைசா அப்படிங்கிற விலையில காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் கிலோவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுற விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெள்ளியோட விலை நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்க சூழல்ல இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை கடைசியாக ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி அறுபத்தெட்டாக காணப்பட்டது. பதினேழு ரூபாய் விலை சரிவோட பத்தாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஓரு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலாக காணப்பட்டது. நூற்றி முப்பத்தாறு ரூபாய் விலை சரிவோட எண்பத்தி ஓராயிரத்து இரநூத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறாம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க சூழல்ல. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. கடைசியாக பதினஞ்சு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்து முந்நூற்றி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபதாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க சூழல்ல எட்டு கிராம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி ஏற்றம்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி முந்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனாக கொடுத்துருக்க வேலையில பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா உலகச்சந்தையில் தங்கத்தோட விலை சரிய ஆரம்பிச்சிருக்கு. இதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தெரியும். எப்பெல்லாம் உலகச்சந்தையில் தங்கத்தோட விலை சரியுதோ அப்பெல்லாம் மற்ற காரணிகளோட அதை மட்டும் பார்த்தாவே தங்கத்தோட விலை சரியுமா ஏறுமா அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணிட முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மேலும் ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்குச்சந்தையானது அதனுடைய ஏற்றங்கள் காணப்படும் அதே வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு மேலே நீடிக்கிறது. தங்கம் விலை உயரும் காரணத்தால் வைரம் பதித்த நகைகளின் விற்பனை முப்பது சதவீதம் வரை இந்த வருடத்தில் இதுவரை அதிகரித்து காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே சில வாரங்களாக காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே காணப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது ஓர் அளவை தாண்டி உயர்ந்து காணப்படுகிறது. இது இந்த அளவை தாண்டி சரியும் வரை மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது என்பது இங்கு இன்னொரு நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.